பத்திரிகை மீடியா நண்பர்களுக்கு இந்த நாடாளுமன்ற தேர்தல் நேரத்தில் தேடி எடுக்க வந்த உங்கள் அனைவருக்கும் இருக்கிற முதல் வணக்கத்தை தெரிவித்திருக்கிறேன் அகில இந்திய அளவிலே ஒரு நாடாளுமன்ற தேர்தலை நாட்டு மக்களுக்காக இன்று வருகிற பத்தொன்பதாம் தேதி வாக்களி இந்தியா முழுவதும் வாக்களிப்பதற்கு மிகப்பெரிய தேர்தல் பிரச்சாரம் நாடு முழுவதும் நடந்து கொண்டிருக்கிறது இந்த நாடாளுமன்ற தேர்தலில் நாட்டின் நலன்கருதி நல்ல நபர்களை பாராளுமன்றத்திற்கு தேர்வு செய்து வாக்களித்து அனுப்ப வேண்டியது பொது மக்களோட கடமை அனைத்து கட்சிகளும் அவருடைய நிர்வாகிகளோடு அந்தந்த வேட்பாளர்களுக்கு வாக்கு சேகரித்து வரும் பொழுது நாங்கள் சென்னை மாநகரிலே தென்சென்னை மாவட்டத்தை சார்ந்த ஏற்கனவே நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்து இந்த பகுதி மக்களுக்கு பல தொண்டுகளை செய்தவரும் இந்த மக்களுக்காக தமிழகத்திற்காக பாராளுமன்றத்தில் அடிக்கடி குரல் கொடுத்து கேட்க வேண்டியதை கேட்டு பெற்று வருமான தானா சுமதி என்ற தமிழச்சி தங்கப்பாண்டியன் அவர்களுக்கு பெருவாரியான வாக்கு விசய வித்தியாசத்தில் வெற்றி பெறுவதற்கு நாங்கள் தமிழ்நாடு சீர்மரவினர் கூட்டமைப்பு சார்பாக ஒரு ஆதரவை திரட்டி வெற்றி பெறுவதற்கு பாடுபட்டு வருகிறோம் அவர்கள் மகத்தான வெற்றி பெற்று நாடாளுமன்றத்தில் இந்த தமிழ் மக்களுக்கும் தமிழ்நாட்டில் வாழக்கூடிய அனைத்து சமுதாய மக்களுக்கும் அவர்கள் கோரிக்கை வைத்து தேவையான வசதிகளை பெற்றுத் தருவார்கள் என்ற நம்பிக்கையில் நாங்களும் பொதுமக்களும் அந்த கழக நிர்வாகிகளும் கம்யூனிஸ்ட் கட்சிகளும் கூட்டணி கட்சியை சார்ந்த அனைவரும் அவர்களுக்கு பாடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள் அவர்களும் நல்ல நிலையில் உழைத்து வருகிறார்கள் இந்த வேளையில் நாங்கள் உங்களிடம் தெரிவிப்பது என்னவென்றால் எங்கெங்கே மக்களுக்கு என்ன இன்னல்கள் இருந்தாலும் அதை துரிதமாக தெரியப்படுத்தி அவர்கள் மூலமாக இந்த திராவிட கழக ஆட்சி இருந்து கொண்டு அந்த கட்சியின் மூலமாகத்தான் அவர்கள் நாடாளுமன்றத்துக்கு செல்கிறார்கள் ஆகையால் புதியதாக நாடாளுமன்றத்துக்கு செல்ல வாய்ப்பிருப்பவர்கள் மாநிலத்தில் உடனடியாக எந்த சலுகையை பெற்றுத்தர இயலாது மாநிலத்தில் ஆட்சியில் இருந்து கொண்டிருக்கும் கட்சியிலிருந்து செல்கிறார்கள் ஆகையால் அவர்கள் அனைத்து பகுதிக்கும் சென்று வருவதால் குறைகளை கேட்ட காரணத்தினால் அடுத்த மாதமே இவர்கள் பாராளுமன்றத்திற்கு செல்லும் பொழுது இந்த பகுதியில் இருக்கக்கூடிய குறைகளை அவர்கள் இருக்கக்கூடிய கட்சி தலைமைக்கு தெரியப்படுத்தியவுடன் அந்த என்னென்ன தொய்வில் இருக்கப்பட்ட வேலைகளோ அனைத்து வேலைகளையும் பூர்த்தி செய்வார் என்ற நம்பிக்கை நமக்கு இருக்கிறது நீங்க வந்து இப்ப வந்து திருத்தந்தை மாவட்டத்தில் வேட்பாளராக இருக்கக்கூடிய தமிழிசை தங்கப்பாண்டியன் அவர்களுக்கு வாக்களிக்க சொல்றீங்க ஆமா கடந்த ஐந்து ஆண்டு காலமா அவங்க தான் எம்பியா இருக்காங்க ஆமா தொகுதிக்குள் பல பிரச்சனைகள் இருந்து அதை கண்டுக்கவே இல்லைன்னு ஒரு குற்றச்சாட்டு இருக்கு அவங்க வந்து கவனத்துக்கு வந்து சட்டமன்ற உறுப்பினர் அழைத்து வந்த அனைத்து நிகழ்ச்சிகளையும் பங்கு கொள்ள கடமைப்பட்டு செயல்பட்டு இருக்கிறார்கள் அவர்களுக்கு ஒதுக்கப்பட்ட நிதி அனைத்தையும் இந்த ஆறு சட்டமன்ற தொகையில் கேட்டுக்கொண்ட வேட்பாளர்களுக்கு அந்த சட்டமன்ற உறுப்பினர்கள் கேட்ட தொகையை ஒதுக்கி சாலைகள் கட்டிடங்கள் மக்களுக்கு மீன் மார்க்கெட்டு என்ன தேவையோ அனைத்தையும் அவர் செய்து கொடுத்திருக்கிறார்கள் இவர்கள் மூலமாகத்தான் அவர்கள் வந்து சேவை செய்ய முடியும் நாடாளுமன்ற உறுப்பினர் வீதியில் தனிப்பட்ட முறையில் அவர்களாக வர இயலாது அவர்களை அந்த சட்டமன்ற உறுப்பினர்களும் மாமன்ற உறுப்பினர்களும் அழைத்து என்ன சொல்கிறார்களோ அதை செய்வதற்கு அவர்கள் தயாராக இருந்து செய்து வந்திருக்கிறார்கள் அதாவது செய்யறாங்க செய்யல அப்புறம் ஓட்டு போடுற மக்களை அஞ்சு வருஷம் வந்து பார்க்கவே இல்லை என்ற குற்றச்சாட்டு வந்து இருக்கிறது ஓட்டு கேட்டு செல்லும் பொழுது உள்ளே வராதீர்கள் என்று தடுத்த ப தடுத்த நிகழ்வும் நடந்திருக்கிறது இதை பத்தி அது மக்கள் அந்த பகுதியில் இருக்கக்கூடியவர்கள் சட்டமன்ற உறுப்பினர் மூலமாகத்தான் இவர்களை அழைத்திருக்க வேண்டும் அவர்கள் கவனத்துக்கு வராதது அது தவறாக சூழ்நிலை அவர்கள் கவனத்துக்கு வந்தது அனைத்திற்கும் அவர்கள் சென்று வந்திருக்கிறார்கள் அதே பகுதியில்

அந்த திட்டத்தின் அடிப்படையில் அந்த மக்கள் கொந்தளிப்பு வந்தது வந்து சட்டமன்ற உறுப்பினர் மூலமாக அமைச்சர் மூலமாக கட்டிடம் கட்டி கொடுக்கப்பட்ட கட்டிடங்கள் அது பாதிக்கப்பட்டு இருக்கிறது என்றால் அதை சட்டமன்றத்தின் மூலமாக மீண்டும் பிடித்து புதியதாக தருவதற்கும் அவர்கள் இருப்பதற்கு வழிவகை செய்வதற்கும் அமைச்சர் ஒருவரைதான் அதை செய்ய இயலும் நாடாளுமன்ற உறுப்பினர் வந்து சிபாரிசு செய்யலாம் நாடாளுமன்ற உறுப்பினர் மூலமாக எங்குமே கட்டடம் கட்டி தருவதில்லை அவர்கள் தொகுதி நிதியிலிருந்து கேட்கப்படும் தொகுதியை அந்த தொகையை ஒதுக்கி தருவார்கள் அவசியங்கோடு குடிசை மாட்டு வாரியம் அனைத்தையுமே சட்டமன்ற உறுப்பினர் மூலமாக மாண்புமிகு அமைச்சர் பெருமக்கள் மாநில அமைச்சர் மூலமாகத்தான் கட்டித்தரப்படக்கூடிய கட்டடம் மக்கள் மூலமாக வாக்கு கேட்டு நிற்பது இது இந்தியா முழுவதும் சிறந்த இந்த வழிமுறை அதன் மூலமாகத்தான் செல்கிறார்கள் மக்கள் விழிப்புணர்வு இல்லாமல்

கட்டாயமாக சென்னை மாநகரில் பொறுத்த வரைக்கும் ஆறாயிரம் ரூபாய் அனைத்து குடும்பத்திற்கும் கிடைத்திருக்கிறது அது தென் மாவட்டத்தில் கூட அனைத்து நெல்லை தூத்துக்குடி மாவட்டத்தில் கூட மூன்று மூன்று தாலுகாவுக்கு மட்டும்தான் ஆறாயிரம் மீதி தாலுகா அனைத்துக்குமே ஆயிரம் ரூபாய் அப்படி இருக்கும் பொழுது சென்னை மாநகரில் பாதித்தார்களோ பாதிக்கவில்லையோ மக்கள் என்று வரும் பொழுது கார்டு இருக்கிற அனைவருக்கும் ஆறாயிரம் வழங்கப்பட்டிருக்கிறது ஆயிரம் ரூபாய் குடும்ப பெண்களுக்கு வழங்குவது அவர்களை

அதை சரியான வழிமுறையில் தாக்கல் செய்து பெற்று தர வேண்டியது ஆட்சியில் இருக்கக்கூடிய அரசு ஊழியர்கள் கடமை ஆட்சியில் இருப்பவர்கள் வழங்கி விடுகிறார்கள் அவர்களாக நேரடியாக கொண்டு வந்து கொடுப்பதில்லை அமைச்சர்களும் சட்டமன்ற உறுப்பினர்களும் நாடாளுமன்ற உறுப்பினர்களும் நானும் சென்று பார்க்க போயிருந்தேன் நாடாளுமன்ற உறுப்பினரை அந்த பத்து நாட்களாக வீட்டிலே பிடி போய் பார்க்க இயலவில்லை காலையிலிருந்து மாலை வரை எந்தெந்த சட்டமன்ற உறுப்பினர் அழைத்தார்களோ மாமன்ற உறுப்பினர் அழைத்தார்களோ அந்த பகுதியில் சென்று தன் சேவைகளை செவ்வனே செய்து வந்தார்கள் என்பது உண்மையான செய்தி அழைத்த பகுதிக்கே அவர்கள் சென்றிருக்கிறார்கள் இப்பொழுதும் வேட்பாளர் அவர்களாக நான் இந்த சாலைக்கு போக வேண்டும் இந்த ஏரியா போக வேண்டும் என்று செல்வதில்லை நாடாளுமன்ற உறுப்பினரை அழைத்து செல்லும் கடமை சட்டமன்ற உறுப்பினருக்கும் மாமன்ற உறுப்பினருக்கும் தான் இருக்கிறது அவர்கள் கூட்டி செல்லும் பகுதிக்கு தான் நாடாளுமன்ற வேட்பாளர் செல்லுகிறார் என்ன அந்த அவர்கள் சோளிங்கநல்லூர் மயிலாப்பூர் நகர் கேட்டிருக்கிற தொகையை ஒதுக்கி தந்திருக்கிறார்கள் முருகம்பாக்கம் சட்டமன்ற உறுப்பினர் முதல் கொண்டே பிரபார இருந்து அனைவரும் அவற்றிலிருந்து கேட்டுப் பெற்றிருக்கிறார்கள் அவர்களுடைய தொகுதி தொகுதி நிதியை சரியான முறையில் பயன்படுத்தியிருக்கிறார்கள் நாடாளுமன்றத்தில் பேசக்கூடிய நேரத்தை விட அதிகமான நேரத்தில் நேரமில்லா நேரத்தில் கூட அவர்கள் பேசியிருக்கிறார்கள் தன் கடமையை சீரும் சிறப்புமாக ஒரு தமிழ்நாட்டில் இருந்து சென்ற நாடாளுமன்ற உறுப்பினர்கள் முறையில் பிரதமர் பிரதமர் அவர்களை கேட்க வேண்டிய கேள்விகள் அனைத்தையும் கேட்டிருக்கிறார்கள் நீங்கள் ஏன் எங்களுக்கு நிதி சரியாக வழங்கவில்லை என்பதை தக்க நேரத்தில் கேட்டிருக்கிறார்கள் அதாவது இவர்கள் நிதி வழங்கவில்லை என்று கேள்வி கேட்கிறார்கள் அவர்கள் நிதி அனைத்தையும் சொல்கிறார்கள் அவர்கள் கொடுத்த நிதிகள் ஏற்கனவே முடிந்து போனதை தற்பொழுது கேட்கும் போது பதில் கூறுகிறார்கள் அவர்கள் வழங்கிய தொகை ஏற்கனவே நட நடந்த இதுக்கு இப்பொழுது இவர்கள் கேட்டது தென் மாவட்டத்தில் உள்ள நிகழ்வுகளுக்கும் சென்னையில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கும் தேவையான இதையும் கேட்டிருந்தார்கள் அவர்கள் அதை வழங்கவில்லை மாநில அரசு அதை சரியான முறையில் இவர்கள் கடைபிடித்து தேர்தல் வரும் காரணத்தினால் தன் தன் மாநிலத்தில் இருக்கக்கூடிய வருவாயை ஈடி அதை சரியான முறையில் வழங்கியிருக்கிறார்கள் அந்த முப்பத்தி ரெண்டு வாக்க வாக்காளர்களிலே முப்பத்தி ரெண்டு லட்சம் வாக்காளர்களே சுமார் ஒரு பத்து லட்சம் வாக்காளர்கள் தென் மாவட்டத்தை சார்ந்தவர்கள் ஏற்கனவே சரியான நடைமுறையில் கோயம்பேடை தேர்வு செய்து இங்கே பேருந்து நிலையத்தை அமைத்தார்கள் அதே ஆட்சியில் இருப்பவர்கள் தென் மாவட்ட மக்கள் செல்வதற்காக அந்த முப்பது கிலோமீட்டர் தாண்டி கிளாம்பாக்கம் என்ற ஊரிலே பேருந்து நிலையத்தை துவக்கி தொண்ணூறு சதவீத பணிகளை முடித்து வைத்திருந்தார்கள் அந்த முடித்து வைத்திருந்த பேருந்து நிலையத்தில் இங்கிருந்து செல்லும் வாகனம் அங்கே நின்று செல்லும் என்று கூறியிருக்கலாம் அது யாருக்கும் ஒரு இடையூறாக இருந்திருக்கிறது அங்கிருந்து வாகனம் செல்லும் என்று அமைச்சர் அவர்களும் அதை முதல்வர்கள் தெரிவித்ததையே ஊக்கப்படுத்தி தெரிவித்தது அது மிகப்பெரிய தவறான செயல் என்பதை நான் சொல்லுவேன் ஏனென்றால் தென் மாவட்ட மக்கள் வாக்களிக்கக்கூடிய மக்கள் சென்னையில் இருக்கிறார்கள் ஆகையால் சென்னையில் இருக்கக்கூடிய மக்கள் செல்லும் பொழுது அனைத்து பொருட்களோடு ஆட்டோவில் வந்து இங்கிருந்து பேருந்தில் ஏறி செல்லுவதற்கு தான் சிறந்த வசதி அதை மீண்டும் சகோதரி சுமதி தங்க தமிழச்சி தங்கப்பாணியின் வெற்றி பெற்றவுடன் அவர்கள் மூலமாக தென் மாவட்ட அமைச்சர்கள் மூலமாக மீண்டும் போக்குவரத்து அமைச்சருக்கும் மாண்பு தமிழக முதல்வருக்கும் இந்த கருத்தை வலியுறுத்தி இங்கிருந்து செல்வது கிளாம்பாக்கத்தில் இருபது நிமிடமோ நின்று செல்லும் என்ற எண்ணத்தில் செயல்பட வைக்க வேண்டும் என்பதை நாங்கள் வலியுறுத்துவோம் என்பதை தெரியப்படுத்திக் கொள்கிறோம் தமிழகத்தில் மிகப்பெரிய நல்லாட்சியை டாக்டர் கலைஞரின் மகனும் தளபதி ஸ்டாலின் முக ஸ்டாலின் அவர்கள் முதல்வராக இருந்து தன் உடல்நிலை பாராமல் தமிழகம் முழுவதும் சுற்றுப்பயணம் செய்து அனைத்து பணிகளையும் அனைத்து கட்சியின் சார்பாக கூட்டணி ஆதரவோடு செவ்வனே செய்து வரும் இந்த வேளையில் தென்சென்னை தொகுதியிலே நாடாளுமன்ற உறுப்பினராக அன்பு சகோதரி தானா சுமதி என்ற தமிழச்சி தங்கப்பண்ணீர் அவர்கள் பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற அரும்பாடுபட்டு கட்சிகளும் ஈடுபடும் இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த அனைத்து நிர்வாகிகளும் தங்களை ஈடுபடுத்தி பாடுபடுவார்கள் குறிப்பாக அந்த இருக்கக்கூடிய கூட்டணி கம்யூனிஸ்ட் கட்சிகளும் கூட்டணி மற்ற கட்சிகளும் நிர்வாகிகளும் சரியான முறையில் ஈடுபடுத்தி வருகிறார்கள் இவர்கள் மீண்டும் வெற்றி பெற்று இந்த தொகுதிக்கு என்ன செய்ய வேண்டுமோ அனைத்தையும் செய்வார்கள் என்ற நம்பிக்கையில் தமிழ்நாடு சீர்மரவினர் கூட்டமைப்பு சார்பாக முருகபாண்டியன் ஆகிய நான் எனது அமைப்பின் சார்பாக அனைவரையும் களமிறக்கி அவர்கள் அதிகமான வாக்கு வித்தியாசத்தில் அனைத்து கட்சியும் தோற்கடித்து மாபெரும் வெற்றி பெறுவார்கள் என்ற நம்பிக்கையில் உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன்